மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 12 இறைவார்த்தை 9. இயேசு அங்கிருந்து அகன்று அவர்களுடைய தொழுகை கூடத்திற்குள் சென்றார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவின் பணி வாழ்வு மிகவும் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. ஏராளமான மக்கள் அவரை தேடி வருகிறார்கள். அவரிடமிருந்து சுகத்தை பெறுகிறார்கள், சமாதானத்தை பெறுகிறார்கள், மகிழ்ச்சியை பெறுகிறார்கள். அவரை பார்க்க வேண்டும், அவருடைய ஆடையை தொட வேண்டும், அவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும் என்று மக்கள் ஏராளமாக வந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்திலே இயேசு என்ன செய்கிறார்? தொழுகை கூடத்திற்குள் செல்கிறார். ஆம் அன்பார்ந்தவர்கள், இதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். நம் வாழ்விலும் மக்கள், ஏராளமான மக்கள் நம்மை புகழுவார்கள், இகழ்வார்கள், நம்மிடமிருந்து ஏதாவது எதிர்பார்ப்பார்கள். இப்படி மக்கள் விதவிதமாக இருப்பார்கள். ஆனால் நாம் அதிலேயே மூழ்கிவிடக்கூடாது, உலகத்திலே மூழ்கிவிடக்கூடாது, உலக மக்கள் மத்தியிலே நாம் மூழ்கிவிடக்கூடாது. மாறாக நாம் இறைவனுக்கு நேரத்தை கொடுக்க வேண்டும், ஆலயத்தை தேடிச் செல்ல வேண்டும், இறை பிரசனத்தை தேடிச் செல்ல வேண்டும். இறைவனோடு இருப்பதற்கு நாம் நேரம் கொடுக்க வேண்டும். தாவீது கூறுகிறார், திருப்பாடல்கள் 84 இறைவார்த்தை 10, வேற்றிடங்களில் வாழும் 1000 நாள்களினும் உம் கோவில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது. பொல்லாரின் கூடாரங்களில் குடியிருப்பதினும் என் கடவுளது இல்லத்தின் வாயிற்காவலனாய் இருப்பதே இனிமையானது என்று இவ்வாறு சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாமும் அவ்வாறு இறை பிரசனத்தை தேடிச் செல்ல வேண்டும். திருப்பாடல்கள் 18:2, ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் இறைவன், நான் புகலிடம் தேடும் மலை அவரே, என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரண். ஆக மோசே 40 பகலும் 40 இரவும் கடவுளோடு இருந்தார். நாமும் கடவுளோடு இருப்பதற்கு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நாம் செல்வோம். அவரோடு இருந்து அவருடைய பிரசனத்தை உணர்வோம். அதிலே மகிழ்ச்சி இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.